اللهم صل المؤمنين محمد وعلى آل محمد وعلى أهل الديار الصالحين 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 رسول الله صلى الله عليه وسلم பந்தியிலே 1500 வருடங்களுக்கு முன்னதுரமлла கண்ட பிரவாதிகரவாயிட்டுள்ளதில் ஆவடுரும் மதிச்சுகுண்டு நம்மள முன்னின்றுயுண்டு சுஹாவத் තුர்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வெ எப்பர காரணமான ஓதமாயிது சுன்னா லஹ் தல்லாஹி ரஹ்மத்துஹு நம்மள ஆஹ்லீமா ய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரஸூலல்லாஹ் தர்வீயத் தேயுண்டு தன்ன சுத்திகரிச்சுகுண்டு அவரே சுத்தியகரிச்சுகுண்டு அவரே புனிதமாய் ஆக்கிக் கொடுத்ததே அதே ரூபத்துக்குகூடி ஹலீயத் தேயுண்டு சங்கரிச்சுகுண்டு நம்மள சுத்திகரிச்சுகுண்டு நியப்பட்டவரை நம்மள உள்ளில் நின்னு അവരുടെ മുന്നിലാണ് എത്തിയിരിക്കുന്നത് ആ മതസ് അവരുടെ സംസാരിക്കാൻ അവരുടെ ആ ഉന്നതമായ മുഖത്തേക്ക് നോക്കിയിരിക്കാനുള്ള